வணக்கம் நண்பர்களே. பெரும்பாலும் இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரும்பாலும் நம்ம வந்து அட்வைஸ் அப்படின்னா நம்ம வந்து மாவுச்சத்து குறைங்க, இன்சுலினை கட்டுப்படுத்தணும், அதெல்லாம் நம்ம பொறுமையாக சொல்கிறோம். சில பேர்த்தால் கடைபிடிக்க முடியுது, மாவுச்சத்தெல்லாம் குறைச்சி சாப்பிட்றாங்க. சில பேர் அது குறைக்காம வெறும் மாத்திரை மட்டும் போட்டுட்ருக்காங்க. பட் வெறும் மாத்திரை அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. ஆனால் நிறைய பேர் நார்மலாக சாப்பிட்டு ஏதோ ஒரு பேசிக்காக ஒரு மாத்திரை போட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சர்க்கரை அளவுகளை நாம் ரொம்ப எளிதாக சாப்பிட்ட பிறகு குறைப்பது எப்படி, அதை நாம் இந்த காணொலியில் பார்ப்போம். சர்க்கரை நோயில் சர்க்கரை அளவுகள் அதிக அளவில் ஏறுறதுக்கு காரணம் என்ன? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் சரியாக வேலை செய்கிறதில்ல. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மெயினாக நம்ம ரத்தத்திலேருந்து சர்க்கரை சாப்பிட்ட பிறகு சர்க்கரை அளவுகள் நம்ம ரத்தத்தில் அதிகம் ஆகுது. நார்மல் மாவுச்சத்து உணவுகள் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு இட்லி, தோசை, சாப்பாடு, சிறுதானியம், பாரம்பரிய அரிசி என்ன சாப்பிட்டாலும் அது குளுக்கோஸாக மாறுது. அந்த குளுக்கோஸை மறுபடியும் நம்ம செல்லுக்குள்ளே நம்ம ஈர்த்துக்கிறதுக்கு இன்சுலின்கிற ஹார்மோன் சரியாக செயல்பட்டால் தான் உங்களுக்கு அது நடக்கும். அது நடக்காததுனால உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் அதிகமாகுது, அது பிரச்சனை ஏற்படுத்துது. ஸோ அப்போது சர்க்கரை அளவுகளை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்றா இன்னும் அதிக அளவில் இன்சுலின் சுரக்க வைக்கிறதுக்கு மாத்திரை போடுறோம். பட் இதில் லாஜிக் இருக்கான்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்சுலின் சரியாக வேலை செய்யாதது தான் பிரச்சனை. இதில் இன்னும் இன்சுலின் எக்ஸ்ட்ரா சுரக்கிறதுக்கு இன்னும் மருந்து போட்டால் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அதனால தான் நார்மலாக எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு வெறும் மாத்திரை மட்டும் போடுறவங்களுக்கு பெருசாக எஃபெக்ட் இருக்கிறது இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம என்ன சொல்கிறோம், பேலியோ, லோ கார்ப், இந்த மாதிரி மாவுச்சத்து நம்ம குறைக்கிறதுல நம்ம என்ன பண்ணுறோம்னா, எந்த அளவுக்கு நீங்கள் மாவுச்சத்து குறைக்கிறீங்களோ லோடு குறையுது, சரிங்களா? இங்கே இன்சுலின் திறம்பட செயல்படுதான்னு நம்ம சொல்ல மாட்டோம், நம்ம லோடு குறைச்சிக்கிறோம். இன்சுலின் சரியாக வேலை செய்கிறதில்ல, கொஞ்சம் வேலை கம்மியாக கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லோடு குறைச்சிக்கிறோம். மாவுச்சத்து குறைச்சோன்னே உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் ஏறுறது மிகவும் குறையுது. இது ஐடியல் சுச்சுவேஷன். ஆனால் நிறைய பேர்த்தால மாவுச்சத்து குறைச்சி சாப்பிட முடியல. உங்களுக்கு இன்சுலின் சரியாக வேலை செய்கிறதில்ல, மருந்து எடுத்தால் பெருசாக எஃபெக்ட் இல்லை, ஆனால் வந்து மாவுச்சத்து குறைச்சி சாப்பிட முடியல. வேறு ஏதாவது இந்த அளவை குறைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா அருமையான ஒரு வழி இருக்குது. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக சாப்பிட்ட பிறகு ஒரு உடற்பயிற்சி. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நான் கிரெடிட்ஸ் வந்து நம்மளுடைய பேலியோ குரூப்போட நியாண்டர் செல்வன் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அவரோட போஸ்ட் பார்த்தா படிச்சுட்டு அந்த மெக்கானிசம்லாம் அப்புறம் படித்து பார்த்தேன், நிறைய நல்ல தகவல்கள் தெரிஞ்சுது. அது என்னன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து அடிப்படையில் நம்ம வந்து இன்சுலின் வந்து ச சர்க்கரை வந்து உள்ளே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். இதில் இன்னும் ஒரு ஆழமான விஷயம் என்னென்னா, இன்சுலின் எப்படி உங்களுக்கு இந்த சர்க்கரை உள்ளே தள்ளுது அப்படின்னா, இன்சுலின் வந்து நம்ம செல்களுக்குள்ளே இந்த குளுக்கோஸ் உள்ளே போகிறதுக்கு குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரோட்டீன் இருக்குங்க. அதுதான் அந்த செல்லோட சுவரில் இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு பெரிய பெரிய கிளப்பு அதுக்கெலாம் போனால் வெளியே ரெண்டு பவுன்சர் இருப்பானுங்கள்ல, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டு ஆளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அவனை பார்ப்பாங்க, ஏ நீ உள்ளே அலோடா இல்லையா, ஒரு செக்யூரிட்டி மாதிரி ஒரு இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்க தான் வந்து உள்ளே ஒரு ஆள் போகணுமா நான் வேணாமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இன்சுலின் ஹார்மோன் சரியாக வேலை செய்கிறவங்களுக்கு இந்த க்ளூட் ஃபோர் அப்படின்னு ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் புரதம், அந்த புரதம் வந்து கரெக்டாக வாசலில் நின்றுட்டு ரெடியாக இருக்கும். சாப்பிட்ட பிறகு ஏறுற குளுக்கோஸ் எல்லாம் உள்ளே தள்ளி உங்களுக்கு செல்லுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு உடனே ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் குறைஞ்சிரும். இது இயற்கையாக நடக்குது. ஆனால் டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த இன்சுலின் சரியாக வேலை செய்யாதனால இந்த க்ளூட் ஃபோர் டிரான்ஸ்போர்ட்டர் வந்து சரியாக வந்து எக்ஸ்பிரஸ் ஆகாது இந்த செல்லோட இதில். ஸோ அதனால் அந்த ஒரு செக்யூரிட்டி வந்து அந்த பவுன்சரோ செக்யூரிட்டியோ அவங்க வந்து அந்த இடத்துல வாசலில் நிற்க மாட்டாங்க. ஸோ கதவு வந்து அடைச்சி கிடக்கு. ஸோ கதவை அடைச்சி கிடக்கிறதுனால மக்கள் இங்கேருந்து உள்ள அந்த ஹோட்டலுக்கோ ஒரு இடத்துக்கோ போக முடியல. ஸோ இதில் எல்லாம் மக்கள் தேங்கி போயிடுது, கூட்டம் ஜாஸ்தியாயிடுது. அந்த மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் ஜாஸ்தியாயிடுது. இதுதான் பேசிக்காக நடக்குது. ஆனால் இப்போது நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நாம் சாப்பிட்ட பிறகு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, இன்சுலினோட உதவி இல்லாமல், இன்சுலினே சரியாக வேலை செய்யலை, டைப் டூ டயபெட்டிஸ் எல்லாம் ஓகே, இன்சுலினோட உதவி இல்லாமையே உங்களுக்கு இந்த க்ளூட் ஃபோர் டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் ஆகுது செல்ஸில். ஸோ இன்சுலினோட உதவி இல்லாமையே இந்த க்ளூட் ஃபோர் டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் எக்ஸ்பிரஸ் ஆகிறதுனால உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவுகள் ஈஸியாக வந்து செல்லுக்குள்ளே போயிடுது. ஸோ இன்சுலினே சரியாக வேலை செய்யாத ஒரு டைப் டூ சர்க்கரை நோய் நபருக்கு கூட உங்களுக்கு சாப்பிட்ட பிறகு சர்க்கரை அளவுகள் ஏறுது இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு உடற்பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா அது இந்த க்ளூட் ஃபோர் டிரான்ஸ்போர்ட்டர்ஸை செல்லில் அதிகம் பண்ணி உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் உள்ளே போகிறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ அதாவது ஆள் வராமல் இருக்காங்க, அப்புறம் வந்து நம்ம வந்து யாராவது ஒருத்தர் ஃபோன் போட்டு விஐபி ஏங்க எம்எல்ஏ நம்ம ஊர் ஆளுங்க, எம்எல்ஏ எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லா ஆள்லாம் வந்து எல்லாம் ஆள்லாம் உள்ளே அனுப்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி எக்ஸசைஸ் அப்படிங்கிற நம்ம இந்த உடற்பயிற்சியை நம்ம வந்து இங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா விஐபி கிட்டேருந்து ரெக்கமெண்டேஷன் வாங்குற மாதிரி இன்சுலின் வேலை செய்யாத இடத்துலையும் நமக்கு ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸ் வந்து உள்ளே போகுது. இது சிம்பிள் கான்செப்ட். இதனால் சரியாக இன்சுலின் வேலை செய்யாத மக்கள் கூட சாப்பிட்ட பிறகு ஒரு உடற்பயிற்சி பண்ணாங்க அப்படின்னா அருமையாக சர்க்கரை அளவுகள் குறையும். எந்த அளவுக்கு சர்க்கரை அளவுகள் குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு உடற்பயிற்சி, அது நாலு விதமான உடற்பயிற்சி. ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நல்ல வாக்கிங், நல்ல ஒரு பிரிஸ்கான வாக்கிங், மாடரேட் இன்டென்சிட்டி வாக்கிங் பண்ணியிருக்காங்க, ஏரோபிக் எக்ஸசைஸ் அரை மணி நேரம், அரை மணி நேரம் கழிச்சு ஒரு மணி நேரம் வரைக்கும் அரை மணி நேரம் வாக்கிங். இன்னொரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வாக்கிங், கால் மணி நேரம் பளு தூக்கும் மசில் ரெசிஸ்டன்ஸ் பயிற்சி அந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு குரூப்பு கால் மணி நேரம் பளு தூக்கும் பயிற்சி, அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் வாக்கிங். இன்னொரு குரூப்பு அரை மணி நேரம் வெறும் பளு தூக்கும் ரெசிஸ்டன்ட் ட்ரைனிங், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பயிற்சி மட்டும் பண்ணியிருக்காங்க. இதில் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ எதுவுமே பண்ணாமல் சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல், சரிங்களா, அவங்க வந்து ஒரு கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த உட்காந்துட்டு இருக்கிற கும்பலோட உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு தானே எல்லா எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறாங்க. எல்லா எக்ஸசைஸும் அரை மணி நேரம் ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு மணி நேரத்தில் சர்க்கரை அளவுகள் பார்க்கும் பொழுது இந்த சும்மா உட்காந்துட்டு இருக்கிற குரூப்பை விட இந்த பளு தூக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மில்லிமோல், அதாவது முப்பத்தாறு மில்லிகிராம் அளவுக்கு சர்க்கரை அளவுகள் குறைஞ்சிருக்கு. ஸோ கணிசமான அளவில் இருக்கிறதுலே அதிகமாக வாக்கிங் மட்டும் பண்ணாங்க இல்லைங்களா, ஏரோபிக் எக்ஸசைஸ் வாக்கிங் மட்டும் பண்ணவங்களுக்கு தான் இருக்கிறதுலே அதிகமாக சாப்பிட்ட பிறகு நாலு மில்லிமோல், அதாவது எழுபத்தி ரெண்டு மில்லிகிராம் அளவுக்கு உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் குறைஞ்சிருக்கு. அதாவது சும்மா உட்காந்துட்டு இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணும்போது. ஸோ நீங்கள் சாப்பிட்ட பிறகு பெருசாக பளு தூக்கணும், பயங்கரமாக ஜிம்முக்கு போகணும் அதெல்லாம் தேவையில்லை. சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னாவே, வாய்ப்பு இருந்தால், அல்லது சும்மா நடமாடிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் அருமையாக கட்டுப்பாட்டில் இருக்கும். சரிங்களா? எவ்வளோ எழுபது பாயிண்ட், இப்போ உதாரணத்துக்கு எவ்வளோ பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்க. உங்களுக்கு நார்மலாக ஒருத்தருக்கு இரநூறு இருக்கும் அப்படின்னா நீங்கள் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது பாயிண்ட்டுக்கு வெறும் அரை மணி நேரம் வாக்கிங் போகிறதுனால கொண்டு வந்துடலாம். அதுவும் இதில் முக்கியமாக எப்போ பண்ணணும், சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து ஒரு இருபது நிமிஷம் டு முப்பது நிமிஷம் இது ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரொம்ப ஈஸியாக இந்த சாப்பிட்ட பிறகு சர்க்கரை அளவுகள் ஏறும் இல்லையா, post prandial rise in blood சுகர்னு சொல்லுவோம், அது அருமையாக குறைஞ்சிரும். சிலருக்கு இன்சுலின் பயங்கர தட்டுப்பாடு இருக்கும், டைப் டூலேயே சிவியரான டயபெட்டிஸ், அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் தட்டுப்பாடு இருக்கும். அவங்களுக்கு சும்மா எதுவும் சாப்பிடாமல் இருந்தாலே சர்க்கரை இரநூறு இரநூத்தம்பது இருக்கும். அவங்களுக்கு இந்த சர்க்கரை அளவுகள் பெரிதாக மாற்றம் ஏற்படாது. இது பெரும்பாலும் எழுபது எண்பது சதவீத மக்களுக்கு உங்களுக்கு இன்சுலின் எதிர்ப்பு தன்மையினால் சாப்பிட்ட பிறகு மட்டும் பயங்கரமாக ஏறும், முந்நூறு ஏறிட்டு அப்புறம் இறங்கும். இந்த மக்கள் ஒன்றா நீங்கள் மாவுச்சத்தை குறைங்க, அல்லது சாப்பிட்ட பிறகு சிம்பிளாக ஒரு அரை மணி நேரம் ஒரு வாக்கிங் போங்க. இது மட்டும் பண்ணிங்கனாவே போதும். வேறு உடற்பயிற்சி பண்ணினாலும் ஓகே, பட் அட்லீஸ்ட் வாக்கிங்காவது போங்க. ஸோ இதை வச்சு யோசித்து பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஸோ அந்த காலத்துலலாம் சர்க்கரை நோயே இல்லையா? எப்படின்னு சொன்னாங்க, தாத்தா பாட்டிக்கெலாம் சர்க்கரை நோய் இல்லையா, என்னப்பா சர்க்கரைலாம் இப்போ தான் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, நீங்கள்லாம் கார்ப்பரேட் மக்கள்லாம் சதி பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. அதுதான் யோசித்து பார்த்தேன். ஸோ இந்த மெக்கானிசம் இப்படி ஆக்டிவாக இருக்குன்னா, ஸோ அப்போ அந்த காலத்தில் உங்களுக்கு சர்க்கரை உங்களுக்கு மருந்து எடுக்கலைன்னா கூட உங்களுக்கு சர்க்கரை நோயே ஆன்செட் வந்து லேட்டாக தான் வந்திருக்கும். உடல் உழைப்பு அதிகம் இருந்ததுனால எல்லாம் நடந்து போய் எல்லாம் வேலை பார்த்தாங்க. உடல் உழைப்பு அதிகம் இருந்ததுனால சர்க்கரை இரநூறு இரநூத்தம்பது இருந்திருந்தா கூட அவங்க உடம்புல கண்டு கூட பிடிச்சிருக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சர்க்கரை நோய் இருக்கான்னு. ஆனால் காட்டில் போய் வேலை பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு அது தானாக வந்து ஒரு நூற்றம்பது பாயிண்ட் அந்த மாதிரி குறைஞ்சிருக்கும். ஸோ சர்க்கரை நோயோட எந்த காம்ப்ளிகேஷனும் வந்திருக்காது. ஸோ அந்த காலத்தில் சர்க்கரை நோயே வந்து இந்த உடல் பருமனால் வரக்கூடிய இந்த டைப் டூ சர்க்கரை நோய், இது சார்ந்த டைப் டூ இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையால் வரக்கூடிய சர்க்கரை நோயெல்லாம் இருந்திருந்தாலுமே அந்த உடல் உழைப்புனால உங்களுக்கு வெளியே தெரிஞ்சிருக்காது. ஸோ பெரும்பாலும் உங்களுக்கு நல்லா கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும். சரி, காலையில் சாப்பிட்டு போய் வேலை பார்த்துருப்பாங்க, மத்தியானம் இல்லை சாயங்காலமும் சாப்பிட்டு வேலை தான் பார்த்துருப்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. சாயங்காலம் நேரமாக காலமாக சாப்பிட்டு படுத்திருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ நாம் என்ன பண்ணுறது சரிங்களா, நாம் போய் கண்டினியூஸாக உடல் உழைப்பு பண்ணாலும் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கில் தான் சரி, காலையில் கொஞ்சம் நேரமாக சாப்பிட்ருங்க. காலையில் ரொம்ப வந்து அப்படியே ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு ஒம்பதரைக்கு ஆஃபீஸ் கிளம்பாதீங்க. காலையில் ஒரு ஏழு ஏழரைக்கே சாப்பிட்டுருங்க. ஏழு ஏழரைக்கே சாப்பிட்டு ஒரு இருபது நிமிஷம் டு அரை மணி நேரம் ஒரு நடைப்பயிற்சிக்கு ஒரு டைம் ஒதுக்குங்க. மத்தியானம் ஒரு பிரேக், உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பிரேக் இருக்குன்னா போயிட்டு நல்லா போண்டா கடையில் போண்டா சாப்பிட்றது, அப்புறம் தம் பிடிக்கிறது, சரிங்களா, தம் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணாமல் டக்குன்னு ஒரு இருபது நிமிஷத்தில் ஒன்று ஒரு மீல் சாப்பிட்டு அப்புறம் அந்த ஒரு லஞ்ச் பிரேக்கில் ஏதோ ஒன்று உங்கள் ஏதோ ஒரு கேன்டீனோ ஏதோ ஒரு இடத்துல நல்லா ஒரு அரை மணி நேரம் நடைப்பயிற்சி பண்ணுங்கள். நைட்டு நமக்கு இருக்கவே டைம் இருக்குது. பொறுமையாக நிதானமாக ஒரு ஏழரை மணிக்கோ எட்டு மணிக்கோ சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை ரோட்லேயோ எங்கேயோ ஒன்று ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க. நீங்கள் இந்த எளிதான வாழ்க்கை முறை மாற்றங்களை கடைப்பிடிச்சி உங்களுக்கு ஒரு மூணு வேளையும் சாப்பிட்ட பிறகு எந்த மாவுச்சத்து உணவு சாப்பிட்டாலும் அதுக்கு பிறகு ஒரு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு சிம்பிள் நடைப்பயிற்சி, அந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸசைஸு, வேறு ஏதாவது நடைப்பயிற்சி, இப்போ வீட்டில் ஒரு சைக்கிள் வச்சுருக்கீங்க இல்லை ட்ரெட்மில் அந்த மாதிரி பண்ணாலும் ஓகே, ஏதோ ஒரு சிம்பிள் கார்டியோ ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணிவிட்டு மாவுச்சத்தை ஃபுல்லாக பேலியோ அப்படிங்கிற அளவுக்கு இல்லைனா கூட ஒரு பாதிக்கு பாதி மாவுச்சத்தை நீங்கள் குறைக்கிறீங்க. இப்போ அது ஒரு பக்கம் குறைச்சிட்டு இன்னொரு பக்கம் உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை அளவுகளை ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பாயிண்ட் கணிசமாக வந்து குறைக்க முடியும். சர்க்கரை அளவுகளை அருமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். ஸோ இந்த எளிதான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கை முறையில் பண்ண ஆரம்பிங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த சாப்பிட்ட பிறகு நடைப்பயிற்சி ஒரு வரப்பிரசாதம்.